அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா சீன குடிமக்களை அதன் தொடர்பட்ட அனைத்து பணிகளிலிருந்தும் நிறுத்தியிருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகள் 2000ஆம் ஆண்டு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கியிருந்தார்கள். மற்றும் சைனா அதிலிருந்து 2023ஆம் ஆண்டு தங்களுக்கு என்று தனிப்பட்ட ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை, டியோங் என்ற ஸ்பேஸ் ஸ்டேஷனை விண்வெளியில் அமைத்திருந்தார்கள். இந்த இரண்டு ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இடையில் தகவல் பரிமாற்றங்கள் நடைபெற்று வந்தன. தற்போது இந்த தகவல் பரிமாற்றங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. செப்டம்பர் 5 முதல் அனைத்து தொடர்புகளையும், சைனாவுடனான தொடர்புகளையும் துண்டித்திருக்கின்றது அமெரிக்கா. இதனை நாசா உறுதிப்படுத்தி இருக்கின்றது. தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தாங்கள் இத்தகைய நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக நாசா கூறியிருக்கின்றது.